வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு புலிப்பாணி சித்தர் அருளிய பேய், பிசாசு, முனி போன்ற துஷ்ட சக்திகள் விலகுவதற்கும் ஏவல், பில்லி, சூன்யங்கள் போன்றவை விலகுவதற்கும் ஒரு அற்புதமான முறையினை கூறியிருக்கிறார். அதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். பொதுவாக இந்த பேய், பிசாசு, முனி இவைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதா என்ற ஐயம் எல்லோருக்குமே ஏற்படும். பொதுவாக இந்த மனித இனம் எதுவரை இருக்கிறதோ அதுவரை பேய், பிசாசு, முனி, கொலை, கொள்ளை, வஞ்சகம், கற்பழிப்பு, தீய எண்ணங்கள், பொறாமை, காமம், குரோதம், கோபம், மதம், ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய எண்ணற்ற விஷயங்கள் இந்த மனித மனதிற்குள் புதைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த துஷ்ட மனிதர்கள் இறந்த பிறகு அந்த மனிதர்களுடைய ஆத்மாவே இந்த பேய், பிசாசு, பூதம் என்ற பெயர்களை அழைக்கப்படுகிறது. ஆகவே இவைகளெல்லாம் ஒருவருக்கு ஏற்படும் பொழுது அவர்களுடைய அனுபவத்தின் பெயரால் தான் நாம் இதை புரிந்து கொள்ளவோ அதை தெரிந்து கொள்ளவோ முடியும். ஆகவே இதை கண்களால் பார்க்க முடியுமா என்ற கேள்விகளாலோ அல்லது இதை காட்ட முடியுமா என்ற கேள்விகளாலோ இதை யாராலும் காட்டவும் முடியாது. ஆகவே அவரவர் அனுபவித்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இறைவனுடைய படைப்பில் எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. அவைகளில் இந்த பேய், பிசாசு, பில்லி, சூன்யங்கள், வஞ்சனை இவைகளெல்லாம் நிச்சயம் இருக்கிறது. அதை அனுபவிப்பவர்கள், அதனால் பாதிக்கப்படுபவர்களுக்கு இதை பற்றிய புரிதல்கள் இருக்கும். ஆகவே தான் சித்தர் பெருமக்கள் இவைகளையெல்லாம் நாம் எவ்வாறு அதை தந்திரமாகவும் மந்திரமாகவும் மனோதைரியத்துடனும் தெய்வ நம்பிக்கையுடன் எவ்வாறு விரட்டுவது என்பதற்கான சூட்சமான விஷயங்கள் மூலிகைகள் மூலியமாகவும் மந்திரங்கள் மூலியமாகவும் சில தந்திரங்கள் மூலியமாகவும் நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஆகவே புலிப்பாணி சித்தர் இதை எவ்வாறு அதை விரட்டுவது என்பதை பற்றி அருளியிருக்கிறார். அதற்குண்டான பாடலை முதலில் பார்ப்போம். தானான சொரித்தவளை பிடித்து வந்து தயவான சாம்பிராணி வேணமட்டும் மானான அதன்வாயில் செலுத்தி வைத்து மைந்தனே புகையூர தலைக்கீழ் கட்டி வானான மண்டலந்தான் கடந்து வாங்கி வலமான சாம்பிராணி எடுத்து கொண்டு ஆனான தலைமைந்தன் கொடியும் கூட்டி அடைவான சாம்பிராணி புகையும் போடே. போடப்பா புகைப்பிடிக்க பிசாசு பூதம் பொங்கமுள்ள தேவரோடு முனி கருப்பன் நாடப்பா பிற தக்ஷசாதனும் சாத்தானும் தனமான நலமான நாடன் சப்பானி ஓடும் என்று கூறி அருளியிருக்கிறார் புலிப்பாணி சித்தர். அதாவது சொரியன் தவளையை முதலில் பிடித்து வந்து அந்த சொரியன் தவளையினுடைய வாயினில் எவ்வளவு நமக்கு இட முடியுமோ அந்த அளவிற்கு சாம்பிராணி எடுத்து அதன் வாயில் நன்றாக திணிக்க வேண்டும். அவ்வாறு திணித்து விட்டு பிறகு அந்த தவளையை தலை கீழாக ஒரு நூலில் கட்டி தொங்க விட வேண்டும். ஏதாவது ஒரு சிறிய செடியில் தொங்க விட வேண்டும். இவ்வாறு 48 நாட்கள் நீங்கள் அதை அப்படியே தொங்க விட்டு விட வேண்டும். அது அப்படியே காய்ந்து சருகாகிவிடும். பிறகு அந்த தவளையை 48 நாட்கள் பொறுத்து எடுத்து வந்து அதனுள் வைத்த அந்த சாம்பிராணியை எடுத்து வைத்து கொண்டு அதனுடன் தலைமஞ்சன் கொடியினுடைய அந்த கொடி அனைத்தையும், அந்த வேர் கொடி அனைத்தையும் அந்த செடியை கொண்டு வந்து சிறிது சிறிதாக நறுக்கி அதையும் எடுத்துக்கொண்டு யாருக்கு பேய் பிசாசு பில்லி சூன்ய பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை நமக்கு அருகில் முன்னாடி அமர வைத்து ஒரு சிறிய சட்டியில் கரித்தூள் இட்டு அந்த கரித்தூளை புகைத்து அந்த புகையில் இந்த தலைமஞ்சன் கொடியும் சாம்பிராணி தூளையும் நாம் இட்டு புகைக்க வேண்டும். இவ்வாறு நன்றாக புகையும் போது அந்த புகையை அவர்களுடைய முகத்தில் காட்டும் பொழுது ஓம் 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 என்ற அந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே ஒரு 108 முறை கூறினால் போதும். அவ்வாறு கூறிக்கொண்டே அந்த முகத்தருகில் அவர்களுக்கு நாம் காண்பிக்கும் போது அவர்களுக்கு ஏவல் பில்லி சூன்யங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சில துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த துஷ்ட சக்திகள் அவரை விட்டு விலகிவிடும். அவர் மீது வேறு ஏதாவது துஷ்ட ஆத்மாக்கள் இருந்தாலும் அதுவும் வாய் திறந்து தன்னுடைய பெயரை சொல்லிவிட்டு ஓடிவிடும். ஆகவே இவைகளெல்லாம் யார் செய்ய வேண்டும் என்றால் ஆன்மீக பணியில் ஈடுபடுபவர்கள், குறியாடிகள், மாந்திரீக தாந்திரீக பணிகளில் ஈடுபடுபவர்கள் கண்டிப்பாக இந்த சாம்பிராணியை நிச்சயம் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்திருந்தால் அவர்களிடத்தில் வருபவர்களுக்கு இதை செய்யும் பொழுது நிச்சயம் அவர்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கந்தஷ்டி கோளாறு, ஏவல் பில்லி சூன்யம், வஞ்சனை வைப்பு, எதிரிகளால் ஏவப்பட்ட பில்லி சூன்யங்களால் துஷ்ட ஆத்மாக்களால் ஏவப்பட்டிருந்தாலும் அனைத்தும் அவர்களை விட்டு விலகிவிடும். அல்லது தனிப்பட்ட முறையில் நீங்கள் தனி மனிதராக இருந்து உங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் நீங்களும் இதை நீங்கள் ஒரு கரிச்சட்டியில் இட்டு இந்த தூளை, இந்த சாம்பிராணி தூளை போட்டு நீங்களும் அந்த அந்த புகையை பிடித்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். ஆகவே பொதுவாக Manthrigam செய்யக்கூடியவர்களிடத்தில் சென்று இதை செய்து கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிணிகள் எல்லாம், அந்த ஆவி தொல்லைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி நீங்கள் சுகப்படுவீர்கள். ஆகவே இது புலிப்பாணி சித்தர் அருளியது மிக எளிமையான முறைதான். ஆகவே மாந்திரீக தாந்திரீக பணியில் இருப்பவர்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.